வணக்கம் மகளே. ஒரு நாய் வந்து தன்னை வளர்க்கக்கூடிய பெண்ணுக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்துச்சு. அந்த பெண்ணும் தன்னுடைய குழந்தைய வந்து அந்த நாயோட வந்து விளையாட விடுவாங்க. சில நேரங்களில் தன்னுடைய குழந்தைக்கு பாதுகாப்பாக வந்து அந்த நாயை விட்டுட்டு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற வேலைகளை வந்து பார்த்துட்டு வருவாங்க. சமைக்கிறதா இருக்கட்டும், துணி துவைக்கிறதா இருக்கட்டும், பாத்திரம் கழுவுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா வேலைகளையும் அவங்க செய்யும்போது அந்த நாயை வந்து தன்னுடைய குழந்தையோட விளையாட விட்டுருவாங்க. அந்த நாயும் இந்த குழந்தைய ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து பார்த்துட்டு இருக்கும். சில நேரங்களில் அவங்க கடைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை வெளியே ஏதாவது ஒரு வேலைக்கு அவங்க போகிறதா இருந்தாலும் சரி, தன்னுடைய குழந்தைக்கு வந்து பால் கொடுத்துட்டு அந்த குழந்தைய பெட்டில் வந்து படுக்க வச்சு தூங்க வச்சுட்டு அந்த நாயை வந்து பாதுகாப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாயை விட்டுட்டு வந்து வெளியே போயிட்டு தன்னுடைய வேலைகளை முடிச்சுட்டும் வருவாங்க. இந்த மாதிரி பல முறை வந்து அவங்க நாயை வந்து தன்னுடைய குழந்தைக்கு பக்கத்தில் நாயோடைய பாதுகாப்பில் தன்னுடைய குழந்தையை விட்டுட்டு அவங்க வெளி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சோகமான ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதாவது வழக்கம் போல் அந்த பெண் வந்து இந்த விசுவாசமான நாயை வந்து வீட்டில் குழந்தையுடன் விட்டுட்டு வந்து வெளியே கடைக்கு போயிருக்காங்க. கடை வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வந்து பார்த்தபோது அவங்க பயந்து போகிற அளவுக்கு ஒரு காட்சியை வந்து பார்க்குறாங்க. என்னென்னா அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வழக்கமாக படுக்க போட்ட அந்த பெட்டில் குழந்தையும் காணோம், குழந்தையுடைய சத்தமும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னடா நம்ம குழந்தையும் காணோம், நம்ம வீட்டு நாயையும் காணோமே அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது தான் அந்த நாயை வந்து கவனிக்கிறாங்க. அந்த குழந்தை படுத்து கிடந்த அந்த துண்டெல்லாம் வந்து கிழிஞ்சிக்கிருக்கு. இன்னொரு பக்கம் அந்த நாயை வந்து பார்க்குறாங்க. அந்த நாயோடைய முகம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ரத்தமாக இருக்குது. அந்த நாயும் வந்து அந்த ரத்தத்தை வந்து சுவைக்கிற விதமாக தன்னுடைய நாக்கால் வந்து அந்த ரத்தத்தை வந்து நக்கிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த பெண் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, என்னுடைய குழந்தைய வந்து இந்த நாய் கொன்று தின்னுருச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சிகரமாக வராங்க. இப்படி நம்ம விசுவாசமாக வந்து வளர்த்த இந்த நாய் தன்னுடைய குழந்தைய வந்து இப்படி கொன்னுருச்சே அப்படின்னு சொல்லி அவங்க கோவத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து அதிகமாக யோசிக்காமல் தன்னுடைய குழந்தை இந்த ருசித்த நாயை வந்து கட்டையால் எடுத்து அடித்து அந்த நாய் சாகிற வரைக்கும் அடித்து அந்த நாயை சாக அடிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய குழந்தைய இந்த நாய் சாப்பிட்டுருச்சே, ஏதாவது மிச்ச மீதி பாகங்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா தான் வந்து தன்னுடைய குழந்தைய வந்து தேடுறாங்க. அப்போ தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டிலுக்கு கீழே ஒரு மூலையில் வந்து அந்த குழந்தை வந்து படுத்துட்டு இருக்கு. அந்த குழந்தை படுத்துக்கிட்டே இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கு. இது அந்த பெண்ணுக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்குது. இந்த குழந்தை வந்து இந்த பக்கம் பெட்டுக்கு எப்படி வந்துச்சு, இந்த நாயோடைய முகத்துக்கு எப்படி ரத்தம் வந்துச்சு, இந்த நாய் எங்கேருந்து வந்து இந்த எதை சாப்பிட்டு இப்படி முகமெல்லாம் ரத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து தேடுறாங்க. அப்போ தான் இன்னொரு மூலையில் ஒரு பாம்பு செத்து கிடக்கு. அந்த பாம்பு கண்டந்துண்டமாக அந்த பாம்பு வெட்டப்பட்டு இறந்து கிடக்கு. அப்போ தான் அந்த பெண்மணிக்கு புரியுது, இந்த பாம்புக்கும் நாய்க்கும் வந்து கடுமையான ஒரு சண்டை வந்து நடந்திருக்கு. இந்த கொடூரமான பாம்பிடம் இருந்து தான் என்னுடைய குழந்தையை இந்த நாய் வந்து போராடி காப்பாற்றிருக்கு அப்படிங்கிற விஷயமே வந்து அந்த பெண்ணுக்கு அப்போ தான் வந்து புரியவே செய்யுது.
அதை பார்த்த பிறகுதான் அந்த பெண்ணு தான் எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுகுறாங்க. தன்னுடைய கோபத்தாலும் நிதானமற்ற தன்மையாலும் ஒரு விசுவாசமான ஒரு நாயை வந்து கொன்னுட்டேனே, இப்படி ஒரு கொடூரமான ஒரு விஷத்தன்மை உள்ள பாம்பு கிட்ட போராடி தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு என்னுடைய குழந்தையை காப்பாற்றுறதுக்காக போராடி அந்த பாம்பை சாகடிச்ச நாயை நானே என்னுடைய கையாலேயே வந்து சாகடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து நாயை தன்னுடைய மடியில போட்டு கதறி அழ ஆரம்பிக்காங்க. இது போல தாங்க உண்மையை சரிவர அறியாமல் எத்தனை முறை கடுமையான வார்த்தைகளால் மற்றவர்களை நாம் தூற்றுகின்றோம் மற்றும் அவர்களை பற்றி பொய்களையும் பரப்புகின்றோம். வீண் பழி சுமத்தி அடுத்தவரிடமும் காட்டி கொடுக்கின்றோம். சூழ்நிலையை அணுகுவதற்கு எப்போதும் பொறுமையாக இருப்பதே சிறந்தது. மேலும் தீர விசாரிக்காது சில விஷயங்களை அவசரப்பட்டு நம்புதலும் கூடாது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.